தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு சம்பந்தமா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கோபமா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அரசு விழாக்கள்ல கலந்துக்கிறதுக்காக மதுரைக்கு போயிருக்காரு. சோ அங்க செய்தியாளர்கள் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடத்துறதுக்கு எதுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை கேட்டதுமே உதயநிதி ஸ்டாலின் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாரு. முன்ன இருக்காதா பொது வெளியில வெட்ட வெளிச்சமா இப்படி ஒரு உண்மையான கேள்வியை கேட்டா யாருக்கா இருந்தாலும் கோபம் வரதான் செய்யும். சோ பயங்கரமா டென்ஷன் ஆன உதயநிதி இந்த கேள்வியை போய் அவர்கிட்டயே கேளுங்க, என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்ட்டு, அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் என்கிட்ட வந்து கேக்குறீங்க அப்படின்ட்டு சும்மா கடுகடுத்து பேசினாரு. சோ உதயநிதி பேசின அந்த வீடியோக்கள் தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. திமுக தான் தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடக்கிறதுக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் கொடுக்கறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வெட்ட வெளிச்சமா எல்லாருக்குமே தெரியும். இப்ப கூட பாருங்க, விக்கிரவாண்டியில மாநாடு நடத்துறதுக்கு இன்னமும் ஒரு முழுமையான அனுமதி கிடைக்கல. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி மாநாடு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இன்னொரு பன்னெண்டு நாட்கள் தான் இருக்கு. சோ இதுக்கு மேல தமிழக அரசு பர்மிஷன் கொடுத்தா கூட அந்த தேதியில மாநாடு நடக்குமா அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா இன்னும் பன்னெண்டு நாட்கள் தான் இருக்கு அப்படிங்கிறப்ப எக்கச்சக்கமான ஏற்பாடுகள் செய்ய வேண்டியது இருக்கு. சோ அந்த ஏற்பாடுகளை இந்த குறுகிய நாட்கள்ல செய்ய முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் தான். எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி மாநாடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. சோ தேதி தள்ளி போறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.